வந்து ஒரு டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணும்போது நல்லா இருக்கான் பாரு பார்க்குறோம். நான் அவங்க மேலே நமக்கு வந்து க்ரஷ் வருமா? வராது. அதே
கொஞ்சம் ட்ரெஸ்ஸை நல்லா போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்றது தான்.
ஆடைகளை வந்து எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி யூஸ் பண்ணணுன்றதை பார்த்து தெரிஞ்சு
அந்த பார்வையை தூண்டுறது நாம தானேங்க. பெண்
பண்ணுறது மெயினான ஒரு விஷயம் சார். பார்க்குறவங்க கண்ணோட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, என்ன இவ ட்ரெஸ் பண்ணிட்டு போறான்னு சொல்லிட்டு அது
அந்த லுக்கு அங்கே தான் போகும். அவங்களுடைய ஆர்வங்களை தூண்ட தான் செய்யும்.
ஒருத்தவங்களை வந்து தூண்டுதல் அதிகமான பண்ணுறது தானே சார். இதனால
அடுத்தவங்களை வந்து உணர்ச்சிகளை தூண்ட வேணாம் தான் சொல்கிறேன். நீங்கள்
அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கற்பழிப்புன்றது எதுவுமே கிடையாதுங்களே.
படம் சூப்பராக இருக்குங்க.
படத்துல வந்து பெண்களுக்கு வந்து ஆர்டர் போடுற மாதிரி காட்சிகள்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க. பெண்கள் வந்து நீட்டாக ட்ரெஸ்ஸை போட்டிங்கன்னா நல்லா இருக்கும்ன்றது தான்.
இது வந்து பெண்களுக்கு எதிரான கருத்து மாதிரி உங்களுக்கு தெரியுதா?
கண்டிப்பாக கிடையாதுங்க. இது பெண்களுக்கு முழுக்க முழுக்க ஒரு நல்ல ஒரு கருத்தானது. இதை வந்து பெண்கள் பார்த்து கொஞ்சம் ட்ரெஸ் அவங்கள நல்லா பண்ணிக்கிட்டா மற்றவங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தாதுன்றது தான் இந்த படம்.
இல்லம்மா, பெண்கள் அடையிற போடுற ஆடை தான் வந்து ஆண்களுக்கு வந்து சபல புத்தியை கொடுக்குதுன்னு நீங்க நம்புறீங்களா?
அதுதான் முழுக்க முழுக்க காரணம்னு சொல்லிட முடியாது. அவங்கள வந்து நம்ம இப்போ ஒருத்தவங்க பசிக்குதே நம்ம போது எதிர்க்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா அந்த பசியை நம்ம தூண்டுற மாதிரி தானே இருக்கும். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் ட்ரெஸ்ஸை நல்லா போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்றது தான் கருத்து.
இல்லம்மா.
அவங்களோட பார்வையும் அதுக்கு
கண்டிப்பாங்க. ஆனால் அந்த பார்வையை தூண்டுறது நாம தானேங்க. பெண்களாக இருந்துக்கிட்டு நாம் வந்து அவங்கக்கிட்ட வந்து என் ட்ரெஸ்ஸு என் உடமை அப்படி சொல்லும் போது என்னன்னா அவங்களுக்கு ஒரு இது தோணுது இல்லையா?
அவங்களும் கரெக்ட்டா பார்க்க முடியாது.
இப்போ ஒருத்தவங்க சாமியே சிலையாக தான் பார்க்க முடியும். சரி நீ அரைக்குறையாக தான் நான் நிற்பேன் அப்படி என்னன்னா அந்த லுக்கு அங்கே தான் போகும். அவங்களுடைய ஆர்வங்களை தூண்ட தான் செய்யும். ஸோ அதுக்காக
அம்மா இல்லம்மா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா பல ஆண்டுகளா வந்து பெண்கள் வந்து சுதந்திரமா ஆடை அணியவும் சுதந்திரமா வெளியில வர்றதுக்கும் வந்து பல போராட்டங்கள் வந்து இந்த சமூகத்துல நடந்திருக்கு.
கரெக்டு தாங்க. சுதந்திரமாக நடந்து வரது இப்போ எதுவும் இல்லைங்க. அடுத்தவங்களை வந்து உணர்ச்சிகளை தூண்ட வேணாம் தான் சொல்கிறேன். நீங்கள் ஆடைகள் வந்து கொஞ்சம் நல்லா நீட்டாக போட்டிங்கன்னா யாருக்கும் எந்த பாதிப்பும் வராது இல்லையா?
ஓகே, இப்போ வந்து பெண் ஆடை வந்து நீட்டா அணியணும்னு நீங்க சொல்றீங்க, உங்களோட கருத்து.
படம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது அதாவது இப்போ இருக்கிற சமுதாயத்தில் இப்போ இருக்கிற ஜெனரேஷனில் இருக்கிறவங்க எப்படி வந்து நடந்துக்கணும், எப்படி பக்குவமாக வாழணுன்றதை வந்து இந்த சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதில் எல்லாமே தெரிஞ்சிருக்கு. போதைப் பொருள்லாம் இருக்குது, இப்போ நிறைய அதெல்லாம் குடிக்கிறாங்க, சாப்பிட்றாங்க. அவங்க கிட்ட எல்லாம் எவ்வளோ அலர்ட்டாக வாழணும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து அப்படின்றதெல்லாம் ரொம்ப அழகாக எடுத்து காமிச்சிருக்காங்க. அதனால இதில் எல்லாருமே ரொம்ப அழகாக நடிக்கிறாங்க. இந்த படத்தை கண்டிப்பாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்கலாம், பார்த்து தெரிஞ்சுக்கணும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அம்மா, இப்போ பாத்தீங்கன்னா பெண்களுடைய ஆடை தான் வந்து ஆண்களுக்கு உணர்ச்சியை தூண்டுது அப்படின்னு சொல்லி காட்டியிருக்காங்க.
ஆமாம் அண்ணா, உண்மைங்க.
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி போகணுன்றது இருக்கு. அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த ட்ரெஸ்ஸை அணியணும். ஏன்னா இந்த மாதிரி போகும்போது அந்த குழந்தைகள்லேருந்து எல்லாரும் அஃபெக்ட் ஆவாங்க.
இது பணக்காரவங்க ஏழைங்க எல்லாருக்குமே இது உகந்தது. இதை கண்டிப்பா இதை வந்து பார்க்கணும். எந்தெந்த இடத்துக்கு எப்படி எப்படி ட்ரெஸ் போடணும் அந்த ஒரு இதெல்லாம் ரொம்ப தெரிஞ்சுக்கணும். இந்த படத்தை பார்க்கும்போது அதை கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சு நடந்துக்கணும், பக்குவமா நடந்துக்கணும். ஏன்னா உலகம் அப்படி இருக்கு. இந்த சமுதாயத்துல இந்த படங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கண்டிப்பா இருக்கு.
பல நூறு ஆண்டுகளா பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து வெளியில அடுப்படிய விட்டு வெளியில வரக்கூடாதுன்னு இருந்த காலம் இருக்கு. இப்பதான் ஒரு கடந்த ஒரு 50 ஆண்டுகளா தான் பெண்கள் வந்து வேலைக்கு வராங்க. சுதந்திரமா ஆடை அணிவிக்கிறாங்க. எல்லா இடத்துலயும் ஒரு வேலைக்கு போறாங்க. எல்லாமே வந்து இப்பதான் நடக்குது. இந்த சூழ்நிலையில இவங்க ஆடை உடுத்துற இந்த மாரி ஆடையினால தான் வந்து இந்த கலாச்சார சீர்கேடு ஆவுது
அப்படின்னு சொல்லிட முடியாது. அந்த மாதிரி சொல்லிட முடியாது.
அப்படின்னு சொல்றாங்க.
ஏன்னா அது இடத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு ட்ரெஸ் அணியணும்.
அப்படின்னு சொல்றாங்க.
அதான் பப்ளிக்ல போகும்போது எப்படி இருக்கணும், இந்த மாதிரி தனியா இருக்கிற இடத்துல எப்படி போகணும், எல்லாத்தையும் இந்த படத்துல ரொம்ப அழகா காமிச்சிருக்காங்க. அதனால ஆடைகளை வந்து எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி யூஸ் பண்ணணுன்றத பார்த்து தெரிஞ்சு அந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி போனா ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுல பாதுகாப்பு இருக்கு. பாதுகாப்பு இல்லாத இடத்துக்கு அந்த மாதிரி ஆடைகளை அணிவிக்காம இருந்தா ரொம்ப நல்லது.
நீங்க நம்ம தமிழ்நாட்டு பெண்களுக்கு வந்து நீங்க ஏதாவது ஒரு கருத்து சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா, என்ன மாரி கருத்து சொல்லுவீங்க?
உண்மையிலே அதாவது இடத்துக்கு ஏத்த மாதிரி ஏழை பணக்காரன்றது கிடையாது. இடத்துக்கு ஏத்த மாதிரி ஆடைகளை அணிவிச்சு நம்ம எந்த இடத்துல நமக்கு வந்து சமுதாயத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பக்குவமா போயிட்டோம்னா பிரச்சனை கிடையாது. ஏன்னா நாடு அந்த அளவு மோசமான ஒரு சூழ்நிலையில இருக்கு. அதை இந்த படத்துல அவ்வளவு அழகா எடுத்து காட்டுறாங்க உண்மையிலேயே. அதனால இந்த மாதிரி போலீஸு இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் மாட்டாம இருக்கலாம். அதுக்கேத்த மாதிரி நம்ம வந்து ஆடைகளை அணிவிச்சுக்கிறது எந்தெந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி போகணுமோ அந்தந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி போனா ஒரு பிரச்சனையும் இல்லை. ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, நன்றி. நன்றி.
ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ஹிஸ்ட்ரி மூவிக்கு வந்தோம். என் ஃப்ரெண்டு வந்து அலமேலு ஒருத்தவங்க வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க, மெயின் கேரக்டர் நடிச்சிருக்காங்க. அவங்க இன்வைட் பண்ணி நாங்கள் வந்தோம். படம் ரொம்ப நல்லா இருக்குங்க. பேருக்கேற்ற மாதிரியே இருக்குது. பெண்களுக்கு தேவையான ஒரு படம் வந்து கண்டிப்பாக பாருங்கள். பெண்கள் எந்த அளவுக்கு சேஃப்டியாக இருக்கணுன்றது வந்து சொல்லியிருக்காங்க. அக்கம் பக்கத்தினர் கூட பழகுனாலும் எந்த அளவுக்கு நம்ம கிட்ட பழகுறாங்கன்றது ஒரு விஷயம் வந்து இதில் கருத்து இருக்குது. ஓகேங்களா? பப்ளிக்கில் வந்து நம்ம எப்படி நடந்துக்கணுன்றதை வந்து அதை காட்டியிருக்காங்க. பழகுறவங்களே அப்படி தான் நடந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அதனால் கண்டிப்பாக வந்து பாருங்கள். நீங்கள் ராஜ்குமார் சார் வந்து கொஞ்சம் யோசித்து இந்த நாட்டுக்கு ஏற்ற மாதிரி இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்காரு. அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். இந்த படம் வந்து வெற்றி அடையணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
ஆமா, இது இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, பல நூறு ஆண்டுகளா பெண்கள் வந்து அடுப்படியில தான் இருந்திருக்கிறாங்க.
ஆமாங்க,
வீட்ட விட்டு வெளியில வரக்கூடாதுன்னு ஒரு அந்த காலத்திலிருந்து இருந்திருக்கு.
ஆமாங்க
இப்பதான் ஒரு 50 ஆண்டு காலமா வந்து பெண்கள் அடுப்படியிலேருந்து வெளியில வந்து சுதந்திரமா வேலைக்கு வராங்க.
சார்.
சுதந்திரமா ஆடை அணிவிக்கிறாங்க. இவங்க அணியிற ஆடையினால தான் இன்னைக்கு வந்து பல குற்றங்கள் நடக்குதா இளைஞர்கள்
அது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு சார் அந்த காலத்தில் வந்து பெண்கள் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு இப்போ தான் சார் உணர்றோம் நாங்கள். ஒரு பெண்ணாக இருந்து நாங்கள் இப்போ தான் சார் உணர்றோம். ஏன் கேட்டிங்கன்னா நம்ம ட்ரெஸ்ஸுன்றது மெயினான ஒரு விஷயம் சார். பார்க்குறவங்க கண்ணோட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, என்ன இவ ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறான்னு சொல்லிட்டு அது வந்து இன்னொருத்தவங்களை வந்து தூண்டுதல் அதிகமான பண்ணுறது தானே சார். அதனால தானே சார் அதிகமான வன்முறைகள் இப்போ வந்து நிறைய நடக்குது. அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கற்பழிப்புன்றது எதுவுமே கிடையாதுங்களே. நம்மளும் நம்ம உடம்ப வந்து நல்லபடியாக ஒரு மறைவாக இருக்கிறது நல்லது தானே சார். எனக்கு
பெண்கள் வந்து சுதந்திரமா கிளாமரா அடையிற
இது சுதந்திரம் இல்லைன்னு நான் சொல்லுவேன். இல்லை சார், பார்க்குற கண்ணோட்டத்துலேயே நடக்குது தானே சார். இப்போ ஒரு ஆடை, இப்போ ஒரு டீசெண்டாக இருக்கவங்கள நம்ம திரும்பி பார்க்குறோம்ல சார். இப்போ ஒரு ஜென்னு வந்து ஒரு டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணும்போது நல்லா இருக்கான் பாரு பார்க்குறோம். நான் அவங்க மேலே நமக்கு வந்து க்ரஷ் வருமா? வராது. அதே ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆடையை வந்து அரைகுறையாக இருக்கும்போது என்ன சார் அது பார்க்கும்போது ஆண்களுக்கு வந்து ஒரு கட்டுப்பாடு இப்போ இல்லாமல் தானே சார் போச்சு. அதனால ஒரு ஒரு சின்ன விஷயங்கள் நடக்கிறதுனால தான் நான் சொல்கிறேன் சார்.
இல்ல, அப்படி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து 5 வயசு குழந்தைகள் இருந்து இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
அது சார் அப்போத்துல இது தூண்டுதல தானே சார் வந்துடுச்சு. அது இதோட தூண்டுதல் தானே அது.
இப்ப நீங்க வந்து பெண்கள் வந்து கிளாமரா அணியிற ஆடைய தவிர்க்கணும்னு நீங்க சொல்றீங்க.
கண்டிப்பாக நான் சொல்லுவேன் சார். நம்ம உடைன்றது நம்ம முக்கியம் சார். எதுக்கு சார் அந்த காலத்துல இருந்து ஆடைகளை வந்து சார் ஆடைன்றது முக்கியமான ஒரு விஷயம் தான் சார். ஆண்களுக்கும் முக்கியம், பெண்களுக்கும் முக்கியம். பார்க்குற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுப்பாடுன்றது வந்து ஒரு ஆடையிலேருந்து தான் சார் ஆரம்பிக்கிது. ஓகேங்களா? நம்ம முன்னோர்கள் சொன்னது தான். அன்னைக்கு இருந்த ஆடைகளை வந்து பராமரிச்சுட்டு வந்தாலே இன்றைக்கி நம்ம நல்லா தான் இருந்திருப்போம் சார். இப்போ ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு சார். அதனால பெரியவங்க சொன்ன வார்த்தையை நம்ம வந்து பின்பற்றி வந்தால் நம்ம நாடு வந்து கண்டிப்பாக சீர் அழியாது சார். நம்ம நாடு நல்லா இருக்கணும்னா எல்லாருமே மாறணும். ஆணும் மாறணும், பெண்ணும் மாறணும், உடையும் மாறணும். அதுதான் சார் மெயின். நீங்களே பார்க்குறீங்க ஒரு பெண்ணை இப்போ வந்து இந்த மாதிரி இருக்கவங்கள நீங்கள் பார்ப்பீங்களா, இல்லை வந்து ஒரு கிளாமாக போனவங்கள பார்ப்பீங்களா சார்? நீங்கள் கிளாமாக இருக்கும்போது நம்மள அறியாமலே கண்ணு நமக்கு அங்கே போகும். இதுவே வந்து ஒருத்தவங்க புடவை கட்டி போனால் மகாலட்சுமி மாதிரி இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்கும், நான் இல்லைன்னு நான் சொல்லல. ஆனால் என்ன நான் சொல்கிறேன்னா ஆடைன்றது முக்கியம் தான் சார். ஒரு பெண்களுக்கு ஆடை முக்கியம். நல்லா இருக்குது படம், ரொம்ப நல்லா இருக்குது, வந்து பாருங்கள். ராஜ்குமார் சார் நல்லா எடுத்திருக்கார். நான் எதாவது தப்பாக பேசியிருந்தேன்னா மன்னிச்சிடுங்க.
எக்ஸ்ட்ரீம் சூப்பராக இருக்குது சார்.
படம் எப்படி மேம்?
எக்ஸ்ட்ரீம் மூவி ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா கொண்டு வந்திருக்காங்க. பெண்களுக்காக ஒரு மெசேஜ் தான் இது. நான் சொல்கிறது ஆடைகள் என்றது வந்து கண்டிப்பாக அவங்க சொல்கிற விதம் தான். நம்ம அவங்க சொல்கிறது கிடையாது, நம்ம போடுறது எப்படியோ அது அப்படி போட்டு தான் ஆகணும். தேவையில்லாமல் நம்ம மாற்றிக்கிறது தப்பு.
பெண்கள் வந்து கிளாமர் ஆடை அணிவதனால தான் இன்னைக்கு பல குற்றங்கள் தமிழ்நாட்டுல, இந்தியா முழுவதும் நடக்குதுன்னு நீங்க நம்புறீங்களா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். அவங்க பார்க்குற கண்ணோட்டம் தான்.
இன்னைக்கு பல நூறு ஆண்டுகளா பெண்கள் வீட்டை விட்டு வெளியில வர்றதுக்கே இங்க பல போராட்டங்கள சந்திச்சு தான் வெளில வந்திருக்காங்க. சுதந்திரமா ஆடை அணிவிச்சிருக்காங்க. சுதந்திரமா வேலைக்கு போறாங்க. அப்படி இருக்க பட்சத்துல ஒரு பெண் கிளாமரா ஒரு பெண் ஆடை அணிகிறா அப்படின்னு அதனால தான் இன்னைக்கு வந்து பல பாலியல் குற்றங்கள் நடக்குதுன்னு சொன்னா, அன்னைக்கு சமூகத்துல யாருமே வாழ முடியல. பெண்கள் சுதந்திரமா நடமாட முடியாதுல்ல. அத நீங்க எப்படி மேம் பாக்குறீங்க?
முடியாது தான் சார். அவங்கவுங்க பார்க்குற அந்த கண்ணோட்டம் தான் சார் அது கண்ணோட்டம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா பெண்கள் என்றது இப்படி தான் இருக்கணும் என்ற ஒரு இது இருக்குது. ஆடை கட்டுப்பாடு என்றது வந்து ரெண்டு பேருக்குமே இருக்குது.
இருக்கணுமா?
இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். இருக்குன்னு இல்லை, இருக்கணும்.